வணக்கம் நண்பர்களே. நம்ம நல்ல விசேஷங்கள் எது நடந்தாலும் சரி, ஒரு அன்னதானம் கொடுக்குறோம், அல்லது ஒரு நல்ல காரியங்கள் ஏதோ ஒன்று வீடு தொடங்குறோம், அல்லது எது ஒரு நல்ல விஷயம்னாலும் ஒரு சின்ன குழந்தைகிட்ட கொடுங்க, அதுவும் பெண் குழந்தைங்கள்ட்ட கொடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு பேச்சு இருக்கும் இல்லையா? நம்ம சைடு வந்து இது ஒரு பழக்கமாக வச்சுருக்கோம். ஏன் அப்படி அப்படின்னா, அவர்கள் வந்து வளரக்கூடியவர்கள். ஸோ நித்தமும் அவர்கள் வளர்ந்துக்கிட்டே இருப்பாங்க. ஸோ வாழை மரம் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதாவது எல்லா உயிரினமும் வளருது. பட் இவங்க வந்து ஒரு நம்மளோட மனித இனங்களில் இவங்க தொடர்ந்து வளருபவர்கள் அப்படின்னால, இப்போ ஒரு அன்னதானம் பண்ணுறாங்கன்னா தொடர்ந்து வளரட்டும். எந்த ஒரு செயலும் ஒரு நல்ல காரியம்னா அது தொடர்ந்து அதே மாதிரியே நாளும் நாளும் பெருகட்டும். ஒரு வேகமாக அடுத்தடுத்து நகரணும், அடுத்தடுத்து முன்னேறணும் அப்படிங்கிறதுக்காக அந்த ஒரு பழக்கத்தை வந்து நம் முன்னோர்கள் வந்து பாரம்பரியமாக நம்மளுடைய நடைமுறையோடு பழக்கியிருக்காங்க. ஸோ இதோட உண்மை அர்த்தம் என்னென்னா, அவர்கள் வளருவதை போலவே சிறு குழந்தைகள் எப்படியும் வளர்ந்து இளைஞர்களாக வேகமாக வளர்ந்துருவாங்க இல்லையா? அது துடிப்பாக இருப்பாங்க, வேகமாக இருப்பாங்க. ஸோ அதனால் அந்த ஒரு விஷயத்தினால நம்ம என்ன பண்ணுறோன்னா, சின்ன குழந்தைகிட்ட முதல்ல கொடுக்குறோம். பெண் குழந்தை அப்படிங்கிறதுனால அவங்ககிட்ட கொடுக்குறது, அவங்க வந்து ரொம்ப வேகமாக வளரக்கூடியவர்கள் அப்படிங்கிறதுனால தான். ஸோ இது ஒரு உண்மை தான். பட் நிறைய பேர் என்ன கேட்பாங்க, ஏன் இதை நம்ம கொடுக்குறோம் அப்படின்ட்டு. ஸோ அதை ஒரு தெளிவுபடுத்துவதற்காக. நன்றி, வணக்கம்.